உக்ரைனுக்காக ஆயுதங்கள் தயாரிக்கும் மேற்கத்தைய தொழிற்சாலைகளை குறிவைக்கும் புட்டின். அணுசக்தி திட்டம் மீண்டும் தொடங்கப்படுமா? Iran இஸ்ரேலிடையே அதிகரிக்கும் பதற்றம். ரஃபா படையெடுப்பு, மிக ரகசிய ஆவணங்களை இஸ்ரேலுக்கு அளிக்கவிருக்கும் ஜோ பைடன். பெஞ்சமின் நெத்தனியாகு ஒரு இனப்படுகொலையாளர். கொரிய தீபகற்பத்தில் நவீன ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. ஆப்கானிஸ்தானில் கனமழை, வெள்ளப்பெருக்கு காரணமாக பலியானோர் எண்ணிக்கை 300ஆக உயர்வு. Israel தாக்குதலில் பலியானவர்களின் உடல்களை அடையாளம் காண திரண்ட உறவினர்கள். அமெரிக்காவின் நியூயார்க்கில் இந்திய தூதரகம் ஆண்டு முழுவதும் இயங்கும். ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலை, நான்காவது நபர் கைது. ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலை, நான்காவது நபர் கைது. கனடாவில் பிரபல சீக்கிய ஆர்வலர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பாக நான்காவது நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் படுகொலையால் இந்தியா கனடா உறவும் மிக கூடுதலாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த குற்றச்சாட்டையும் இந்தியா மொத்தமாக நிராகரித்து வருகிறது. இதற்கிடையில் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை தொடர்பாக கரண் பிரார், கமல்பிரீத் சிங், கரண்பிரீத் சிங் ஆகிய 3 பேரை கனடா போலீசார் கைது செய்திருந்தனர். கைதான 3 பேரும் ஆல்பர்டா பகுதியில் வசிக்கும் நான் பர்மிட்டன் ரெசிடென்ஸ் எனும் விசாரணை அதிகாரி மன்தீப் முகர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் மீது கொலை மற்றும் சதித்திட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அந்த 3 பேருக்கும் ஒருவரை மற்றொருவருக்கு தெரியாது என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே இந்திய அரசுடன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த கொலை வழக்கில் நான்காவது நபராக இந்தியரான அமன்தீப் சிங் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது கொலை மற்றும் சதித்திட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நான்காவது சந்தேக நபர் சர்ரே மற்றும் அபோஸ்டோபோர்டில் வசித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமன்தீப் சிங் ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்சாட்டில் ஏற்கனவே ஒன்டாரியோவில் காவலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அணுசக்தி திட்டம் மீண்டும் தொடங்கப்படுமா? Iran இஸ்ரேலிடையே அதிகரிக்கும் பதற்றம். இஸ்ரேலுடனான உயர்ந்த பதற்றங்களுக்கு இடையே ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் அணுத்திட்டம் குறித்த சர்வதேச கவலைகளை மீண்டும் தூண்டிவிட்டுள்ளார். Iran சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை அனுப்பி தாக்குதலை சமீபத்தில் நடத்தியிருந்தது. இது Iran மற்றும் Israel இடையே பதற்றத்தை அதிகரித்து மிகப்பெரிய அளவில் போர் சூழலை ஏற்படுத்தியிருந்தது. ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் ஆலோசகர் கமல் கர்ராச்சி நாட்டின் அணுசக்தி திட்டங்கள் குறித்து குறிப்பாக இஸ்ரேலுடன் அதிகரித்து வரும் பதற்றங்களின் சூழல் மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். Iran அணு ஆயுதங்களை உருவாக்க திட்டமிடவில்லை என்றாலும் நாட்டின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதன் அணுசக்தி கொள்கையில் மாற்றம் செய்ய வேண்டி இருக்கும் என்று கர்ராசி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அணு ஆயுதங்களை உருவாக்கும் முடிவு எங்களுடையது அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் இராணுவ கொள்கையை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை. கர்ராசியின் கருத்துக்கள் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே நீண்ட காலமாக இருந்து வரும் பதற்றங்களை மீண்டும் தூண்டியிருக்கின்றன. Israel Iran அணு ஆயுதங்களை உருவாக்கி தனக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்று அஞ்சுகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்கானில் கனமழை, வெள்ளப்பெருக்கினால் பலியானோர் எண்ணிக்கை 300ஆக உயர்வு. ஆப்கானிஸ்தானில் கனமழை பெய்யும் என அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி பலத்த காற்றுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் காணும் இடமெல்லாம் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. குறிப்பாக பாக்லான், கோர், ஹேராத் ஆகிய மாகாணங்களில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அங்குள்ள 4 பள்ளிக்கூடங்கள், மசூதி உட்பட ஏராளமான கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இந்த கட்டிட இடிபாடுகளில் சிக்கியும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டும் 300க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் சுமார் 2000 கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே மீட்பு படையினர் அங்கு களத்தில் இறங்கி வேலை செய்து வருகின்றனர். வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்களை அவர்கள் மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து வருகின்றனர். இதற்காக பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமானோர் மாயமானதாகவும் கூறப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணியில் பேரிடர் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அங்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு இனப்படுகொலையாளன். வரலாற்றில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு இனப்படுகொலையாளன் என பதிவு செய்யப்படுவார் என கொலம்பிய ஜனாதிபதி கஸ்டவோ பெட்டிரோ பதிவிட்டுள்ளார். பெஞ்சமின் நெத்தன்யாகு அப்பாவி சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் மீது ஆயிரக்கணக்கில் குண்டுகளை வீசுகின்றார். இதன் காரணமாக அவர் கதாநாயகனாக மாற முடியாது என அவர் பதிவிட்டுள்ளார். மில்லியன் கணக்கில் யூதர்களை கொலை செய்த நாஜிகளுடன் இஸ்ரேலிய ஜனாதிபதியை ஒப்பிட்டுள்ள அவர், எந்த மதத்தினரையும் நீங்கள் கொலை செய்தாலும் இனப்படுகொலை இனப்படுகொலைதான் எனவும் கொலம்பிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னதாக கொலம்பிய ஜனாதிபதியை Israel பிரதமர் hamas ஆதரவாளர் என குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொரிய தீபகற்பத்தில் நவீன ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் தொடர் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனைகளால் வடகொரியா பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. எனவே நீண்ட தூர ஏவுகணை சோதனை நடத்த வடகொரியாவுக்கு ஐநா தடை விதித்திருக்கின்றது. இதனை பொருட்படுத்தாமல் வடகொரியா தொடர்ந்தும் பல ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் பியாங்யாங்கில் உள்ள இராணுவ தளத்துக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார். அப்பொழுது புதிய மல்டிபிள் ராக்கெட் ஏவுகணை சோதனையை வடகொரிய இராணுவம் நடத்தியிருக்கிறது. வடகொரியாவின் இந்த சோதனை தங்களது நாட்டை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் வகையில் அமைந்திருந்ததாக தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. ரஃபா படையெடுப்பு, மிக ரகசிய ஆவணங்களை இஸ்ரேலுக்கு அளிக்கவிருக்கும் ஜோ பைடன்.
gaza நகரமான ரஃபா மீதான படையெடுப்பை தவிர்க்கும் நோக்கில் hamas தலைவர்கள் தொடர்பான தரவுகளை இஸ்ரேலுக்கு அளிக்க ஜோ பைடன் நிர்வாகம் முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஃபா பகுதியில் ஒளிந்திருக்கும் hamas தலைவர்கள் மற்றும் அவர்கள் தொடர்பான ரகசிய உளவு அறிக்கைகளை இஸ்ரேலுக்கு கைமாற ஜனாதிபதி ஜோ பைடன் தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. hamas தலைவர்கள் பதுங்கியிருக்கும் இடங்கள் வரையில் இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொள்ள தயார் என ஜோ பைடன் அறிவித்துள்ளார். ரஃபா மீதான படையெடுப்பு என்பது பேரழிவில் முடியும் என்றே அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கருதி வருகின்றன. gaza நகரமான ரஃபாவில் இதுவரை Israel வெடிகுண்டு வீச தொடங்கவில்லை. gaza மக்களுக்காக ஆயிரக்கணக்கான கூடாரங்கள் அமைக்கவும் கூடார நகரம் ஒன்றை உருவாக்கவும் அமெரிக்கா உதவ தயாராக உள்ளது. அது மாத்திரமன்றி போதிய உணவு, குடிநீர் மற்றும் மருந்துக்கு ஏற்பாடு செய்ய இது வாய்ப்பாக அமையும் என்றே கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி காசாவின் பல பகுதிகளில் இருந்து இஸ்ரேலின் நெருக்கடிக்கு பயந்து தற்போது ரஃபாவில் திரண்டுள்ள 1.3 மில்லியன் மக்களுக்கு உதவும் வகையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை இருக்கும் என்றே நம்பப்படுகிறது. ரஃபா மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுக்க Israel ஆயத்தமாகி வருகின்றது. இஸ்ரேலின் இந்த கடும்போக்கு நடவடிக்கை அமெரிக்காவுக்கு கவலையை அளித்துள்ளதாக பைடன் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே gaza முழுவதும் மனிதாபிமான நெருக்கடியை Israel உருவாக்கியுள்ள நிலையில் ரஃபாவில் அப்படியான ஒரு சூழலை தவிர்க்கவே அமெரிக்கா முயன்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அமெரிக்காவின் இந்த கருத்தானது நம்பத்தகுந்ததாக இல்லை என்றே பலராலும் கருதப்படுகிறது. ஒருபுறம் gaza மக்களுக்கு உதவி செய்வது போல் காட்டிக்கொண்டு மறுபுறம் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளையும் செய்து வருகிறது. ஆனால் திடீரென gaza மீது அமெரிக்காவுக்கு எழுந்துள்ள கரிசனை அரபுலக நாடுகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. palastine த்தின் மீதான அமெரிக்க மக்களின் ஆதரவினை வைத்து பைடன் அரசியல் செய்ய நினைப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. hamas படைகளை மொத்தமாக அழிப்பது தங்களது இலக்கு என கூறி வரும் Israel ரஃபா தாக்குதல் கண்டிப்பாக முன்னெடுக்கப்படும் என்றே கூறி வருகிறது. ஆனால் ரஃபா நகரை மொத்தமாக சிதைத்து hamas தலைவர்களை அழிப்பது என்பது எளிதான செயலல்ல என்றே இராணுவ நிபுணர்கள் தரப்பு தெரிவிக்கின்றனர். ரஃபா மீது முழுவீச்சிலான தாக்குதல் தொடங்கும் முன்னர் அங்குள்ள 8 லட்சம் பலஸ்தீனர்களை வெளியேற்ற Israel உறுதியளித்திருக்கிறது. இதனிடையே இஸ்ரேலுக்கு அளிக்கவிருந்த 2000 பவுண்டு வெடிகுண்டுகளை ஜோ பைடன் நிர்வாகம் தடுத்து நிறுத்தியிருக்கின்றது. உக்ரைனுக்காக ஆயுதங்கள் தயாரிக்கும் மேற்கத்திய தொழிற்சாலைகளை குறிவைக்கும் புட்டின். கடந்த சில மாதங்களாக நடக்கும் சில சம்பவங்களை குறிப்பிட்டு ரஷ்யாவின் சதி தொடர்பில் உளவுத்துறை தலைவர்கள் பிரித்தானியா மற்றும் உக்ரைன் நேச நாடுகளை எச்சரித்துள்ளனர். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கும் மேற்கத்திய நாடுகளின் தொழிற்சாலைகள் மற்றும் இராணுவம் தொடர்பிலான கிடங்குகள் என திடீரென்று தீக்கிரையாகும் சம்பவங்கள் உளவு அமைப்புகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளன.
அது மட்டுமன்றி கணினி அமைப்புகளின் மீதான தாக்குதல், ரயில் கவிழ்ப்பு, பயணிகள் விமான சேவைகள் மட்டுமன்றி செயற்கைக்கோள் சமிஞ்சை துண்டித்தல் உட்பட பல்வேறு சம்பவங்களை உளவு அமைப்புகள் பட்டியலிட்டுள்ளன. இந்த நிலையிலேயே தொழிற்சாலைகள் தொடர்ந்து தீக்கிரையாக்கப்படுவது ரஷ்யாவுக்கு தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகத்தை பிரித்தானிய உளவு அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். கொடுங்கோலர்கள் ஐரோப்பாவை தீக்கிரையாக்க முடிவு செய்து விட்டார்களா என்ற கேள்வியையும் அவர்கள் எழுப்பியுள்ளனர். நாம் வெறும் விபத்துக்கள் என கருதிய நிலையில் தற்பொழுது அதன் பின்னணி விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமன்றி உக்ரைனுக்கு என ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மீது தீவிர வலதுசாரி குழுக்களை களமிறக்கி தாக்குதல் முன்னெடுக்கப்படுவதாகவும் அந்த பிரித்தானிய அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் பிரித்தானிய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கடந்த மாதம் பிரித்தானியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனமான BAE சிஸ்டம்ஸில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பென்சில்வேனியாவில் அமைந்துள்ள ஜெனரல் டைனமிக்ஸ் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. பெர்லின் அருகே அமைந்துள்ள ஒரு தொழிற்சாலையில் இந்த மாத தொடக்கத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் உக்ரைனுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்கிறது. அது மாத்திரமன்றி உக்ரைனுக்கான ஆயுதங்கள் அனுப்பப்படும் போலந்தின் ரயில் சேவையும் தாக்குதலுக்கு இலக்கானமை குறிப்பிடத்தக்கது.